நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. மாசி மாத கிரக நிலைகளை வச்சு ஆராயும் போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவரோட சேர்ந்து உங்கள் பகை கிரகமான சூரியனும் இருக்காருங்க. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல திருப்தியான ஒரு மனநிலை தாங்க கொடுப்பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் உண்டான வழிபாடுகளை பண்ணுறதும் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. எப்படி சனி பகவானை வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறதும், தினமும் காலையில் குளிச்சுட்டு சூரியனை பார்த்து ஓம் சூர்யாய போற்றி அப்படின்னு சொல்லி வழிபடுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை இந்த மாதம் கொடுக்குங்க. அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னாங்க, வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எதாக இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்க. நம்ம வந்து அவங்க பேசுகிறது பிடிக்கலையா, கொஞ்சம் அந்த சமயம் அந்த இடத்துலேருந்து விலகிருங்க. அப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் பண்ணது இந்த மாதிரி என்னை மனசை காயப்படுத்திடுச்சு அப்படின்னு பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். தேவையில்லாமல் வாழ்க்கை துணைக்கிட்டையும் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அமைதியான முறையில் போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இருந்த ஒரு பொறுப்புகள் திடீர்னு உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையிலே ஆகட்டும், பொது வாழ்க்கையில் இருக்கவங்களாகட்டும், ஒரு உங்களோட வெல்விஷர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு அதன்படி செயல்படுறது ரொம்ப நல்ல விஷயங்க. உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஒரு தொல்லைகள் வரலாம். அதனால் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகாய ஸ்தானாதிபதினு நம்ம சொல்லுவாங்க. இவர் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கார். அதனால் இவர் பலம் பெற நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். புதிய திருப்பங்கள் வந்து உங்களுக்கு நிறைய வருங்க. நிறைய புனித பயணங்கள் போவீங்க. தொழில் ரீதியாகவும் நிறைய பயணங்கள், அதனால் ஒரு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான சூழல். தொழில் நல்லா இருக்க பட்சத்தில் உங்கள் வருமானம் அப்படிங்கிறது நார்மலாகவே உயர ஆரம்பிக்கும். பற்றாக்குறை தீரும். நினைச்ச நேரத்தில் நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. சூரியன் சனி அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னா கூட செவ்வாயால் உங்களுக்கு ரொம்பவே நல்லது நடக்கும். புதிய நிறைய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி புகழ் மிக்கவர்கள், அதாவது பெரிய ஆளுங்க வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து இந்த சமயத்தில் செஞ்சு கொடுப்பாங்க.
குரு சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு குறிப்பாக வந்து குரு பகவான் உங்களுக்கு 2, 11க்குரியவருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4, 9க்கு அதிபதிங்க. இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுறது ரொம்ப அபூர்வமான ஒரு யோகம். அந்த யோகம் இப்போ உங்களுக்கு வந்து செயல்படுதுங்க. இதனால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ரெண்டாம் இடம் பணவரவு சொல்லக்கூடிய இடம், பணவரவு கிடைக்கும். என்னதான் குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகும்போது குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் உங்களுக்கு வந்து நிலவக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. பெற்றோரோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி கல்வியில் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு இந்த சமயத்தில் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பழைய நகைகளை கொடுத்துட்டு புதிய நகைகளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சொத்துக்கள் நாலாம் இடம் வந்து பரிவர்த்தனை ஆகும்போது சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்குங்க, புதன் வந்து நீசமாகறாருங்க. பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி, அதாவது 5, 8க்குரியவர் புதன் நீசமாகறனால நல்லதும் கெட்டதும் கலந்து வந்து புதனால் நடக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அவங்க வந்து அவங்க சம்மந்தப்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்க பொறுப்புகள் கிடைக்கிறதுல சில தாமதங்கள் வருங்க. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நீண்ட தூரத்தில் ஒரு மாறுதல் கிடைக்கும். அதாவது சொந்த ஊர்லேருந்து ரொம்ப தூரத்தில் நீங்கள் வேலை இருந்தீங்கன்னா இப்போ திரும்ப உங்கள் சொந்த ஊருக்கு வர்றதுக்கான ஒரு மாறுதல் உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் நிச்சயத்தை ஒரு இலக்கை அடையிறதுக்காக நீங்கள் நல்லாவே பாடுபடுவீங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. அதே பெண்கள் வந்து சுய தொழில் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா ஒரு நிலையான வருமானத்திற்கான ஒரு வழியை இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கணும் அப்படின்னா கருமாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.